Today is Sunday, June 1st, 2025. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். முக்கியமாக இந்திய கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். அதில் போன மாதிரி நம்ம ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட் பற்றி பேசணும். இன்னைக்கு நம்ம விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேச போகிறோம். நம்மளோட இதை பற்றி பேசுகிறதுக்கு மிஸ்டர் எஸ்.என். சுகுமார் வந்திருக்காரு. அவரை வரவேற்கிறோம். Hello Mister Sukumar, I hope you are doing good. So இன்னைக்கு இந்த Virat Kohli ரிட்டையர்மெண்ட் பற்றி பேசலான்னு இந்த நிகழ்ச்சியை தொகுத்திருக்கோம். Virat Kohli ரிட்டையர்மெண்ட் அது வந்து ஒரு BCCI னால அவர் ரிட்டையர் பண்ணும் நிலைமைக்கு தள்ளப்பட்டாரா, இல்லை தானாகவே ரிட்டையர் ஆயிடலான்னு டிசைட் ஆனாரா? அதுதான் என்னோட முதல் கேள்வி. ஸோ நீங்கள் Virat Kohli ரிட்டையர்மெண்ட்டை பற்றி அந்த அந்த ஒரு கேள்வி சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Virat Kohli ரிட்டையர்மெண்ட்டை பார்க்கும்போது, நான் பார்க்கும்போது அவர் தள்ளப்பட்டாருன்னு தான் எல்லாருக்கும் தோன்றது. ஏனால் அவர் வந்து கடைசி ரெண்டு ஒரு 48 ஹவர்ஸ்க்கு டீம் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி தான் அவர் வந்து அதை தெரிவிக்கிறார், இன்னைக்கு நான் இல்லை ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லி. அதுவே ஒரு நல்ல உதாரணம். ஏன் அவ்வளோ அவ்வளோ டிசிஷன் எடுத்துக்கணும்? தன்னோட முடிவாக இருந்தால் அவர் முன்னாடி ஆஸ்திரேலியால கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர் வந்து நம்பினார், ஓகே நம்ம இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்ன்றத நான் கண்டிப்பா நம்பினாரு. இந்த நம்பிக்கை வந்து நம்பிக்கைக்கான அவர் வந்து கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கு தான் அதுல. ஆனால் எப்ப எடுப்பாங்கன்றது அவருக்கும் தெரியாது இல்லையா? பேசும்போது தான் தெரியும், ஓஹோ செலக்டர் இப்படி பேசுறாரு, கோச் இப்படி பேசுறாரு, அப்பதான் தெரியும் ஓஹோ நம்ம மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை போலுக்கு, குறைஞ்சிட்டே வருது அப்படின்றத. அதெல்லாம் வந்து அந்த பேச்சுலையும் அவங்க செயல்கள் தான் தெரியும். அந்த மாதிரி தெரியும் போது இவரும் கொஞ்சம் போராடி இருக்காரு. தன்னோட என்ன சொல்றது, தன்னோட பர்த்தை வந்து தாக்குப்படிச்சு அடுத்த சீரியஸ்க்கு ஆடுறதுக்கு போராடி இருக்காரு. பட் அது சரிப்படலை. ஏன்னா ரெண்டு சீரியஸ் அவருக்கு வந்து சரியான ரன்கள் இல்லை. அவருக்கு அவரோட எதிர்பார்ப்புக்கும் மக்களோட எதிர்பார்ப்புக்கும் இல்லை. அதை தவிர சீரியஸும் தோத்துட்டாங்க. WCC ஃபைனல்ஸுக்கும் நம்ம குவாலிஃபை ஆகல. இதெல்லாமே சேர்ந்து ஓகே அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, யங்ஸ்டர்ஸ் கொடுக்கணுன்றத ப்ரெஷர் கொடுத்தாங்க. கண்டிப்பா ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஒரு உலகறிந்த உண்மை. ப்ரெஷருக்கு அவர் ஓகே போதும், இந்த ப்ரெஷர் போதும் அப்படின்னு முடிவு. இதுதான் அவர் எடுத்த முடிவுக்கு காரணங்கள்.
ஓகே, ஸோ இப்போ வந்து அவர் ரிட்டையர் ஆகணும்னு ப்ரெஷர் வந்ததுன்னு சொல்கிறீங்க. அதே சமயத்தில் அவர் வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ இந்த இருக்கிற நிலைமையில இங்கிலாந்து டூருக்கு டீமையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் இந்த இங்கிலாந்து சீரீஸ்க்கு ரோஹித் சர்மாவும் இவருக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகிட்டாரு. அஸ்வின்ற ஒரு கிரிக்கெட்டரும் இல்லை. அஸ்வின் ஆனால் இங்கிலாந்தில் பெரிய நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது இல்லை. ஸோ இங்கிலாந்தில் அஸ்வினோட இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோ இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ரோஹித் சர்மாவும் இல்லாத பட்சத்தில் விராட் கோலியும் இப்போ ரிட்டையர் ஆனதுனால இந்தியன் பேட்டிங் லைனப் கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு தோணலையா? இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 சீரீஸ்க்கோ 3 சீரீஸ்க்கோ Virat Kohli யை வச்சிருக்கலாம்னு உங்களுக்கு தோணலையா?
Virat Kohli வச்சிருக்கலாம்னு தோன்றது உண்மைதான். ஏன்னா நம்மளாம் வந்து நான்லாம் சின்ன வயசுலேருந்தும் அவர் இப்போ 2010 அண்டர் 19 சீரீஸ்லேருந்தே அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு வெல்விஷர். அப்படி இருக்கும்போது அவரோட குரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவர் குரோத் வந்து சாதாரண குரோத்லாம் இல்லை, ஜம்பிங் அப்படியே லீப்பிங் ஜம்பிங் அந்த மாதிரி இதுதான். ஐபிஎல்ல வந்து ஒரே கிரிக்கெட்டை ஒரே பிரான்சைஸுக்கு ஆடிட்டு இருக்காரு. அவர் கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த எனர்ஜி லெவல் இன்னொரு கிரிக்கெட்டர் கொடுப்பானு சந்தேகம் தான். அந்த மாதிரி சூழ்நிலையில கரெக்ட், ஓகே, அவரோட 2 சீரீஸ் சரியில்லை, ரொம்ப வீக்னஸஸ் இருக்கு, ஸ்லோ பாலர்ஸ் கஷ்டப்படுறாரு, அப்புறம் வந்து ஸ்லோ ஃபீல்டுஸ் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அவர் பெனட்ரேட் பண்றதுக்கும் கஷ்டப்படுறாரு. எல்லா பாலையும் ஆடுறாரு, அதுதான் பெரிய இது. எல்லா பாலையும் ஆட முடியாது டெஸ்ட் கிரிக்கெட்ல. வந்து சம்டைம்ஸ் நீ பந்தை விட்டுறலாம், அந்த மாதிரி விடுறதுக்கு அந்த டெக்னிக் அவரால் சுவிட்ச் ஓவர் பண்ணிக்க முடியல. இது வந்து மூணு ஃபார்மேட்டும் ஆடுறாரு இல்லையா, அதனால அவரால் சுவிட்ச் ஓவர் பண்ணிக்க முடியல. அதுல ஒரு அவுட் ஆனாரு. எல்லாமே கிளீனா வெளியில வெளியில போடுவாங்க, ஏன் ரீச் பண்ணி ஆடுறா, பவுண்டரி போனா பரவாயில்ல. அந்த மாதிரி சூழ்நிலையில அவர் தள்ளப்பட்டாரு. அதுக்கு அவருக்கு நேரமும் இல்லை இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு டெஸ்ட் கிரிக்கெட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு. கிரிக்கெட் ஆடிட்டே இருக்காங்க. நம்ம இந்தியா தான் அதிகமா கிரிக்கெட் ஆடுறது. 360 நாள் ஆடிட்டு இருக்கோம்.
ஆமா, இங்க அதிகமா கிரிக்கெட் ஆடுறாங்க. ஏன்னா ஒன் டே ஆடுறாங்க, T20 ஆடுறாங்க, ஐபிஎல் இருக்கு ஆடுறாங்க. பட் நீங்க இப்ப டெக்னிக்னு பொறுத்த வரைக்கும் நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா 70களில் இல்ல லேட் 70களில் பாத்தீங்கன்னா டெக்னிக்னு ஒரு பாத்தீங்கன்னா கவாஸ்கரை நீங்க பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவார். ஒரு சீரீஸ்ல out side the off stump அடிக்கடி அவங்கள சொல்லி சொல்லி எடுக்கும்போது ஒரு மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இல்லை மற்றவங்கள்ட்ட போய் கேட்பாரு, வெளியில இருக்கவங்கள்ட்ட கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு கேட்கக்கூடிய இடத்துல Virat Kohli மாதிரி பிளேயர்ஸ் இருந்தாங்களா, இல்லை கேட்டாங்களா, இல்லை அவங்களுக்கு பதில் அளிக்கிறக்கூடிய அளவுக்கு மற்றவங்க இருந்தாங்களா? இப்போ கவாஸ்கர்னா ராஜன் பாலாட்டே கேட்டிருக்காரு, ஒரு ஸ்போர்ட்ஸ் காலமிஸ்ட், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஓப்பனா இருந்தாங்களா கிரிக்கெட்டர்ஸ், இந்த ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ் எஸ்பெஷலி? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்ல, நீங்க முதல்ல ரெண்டு சொன்னீங்க, அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கேட்பாங்க. Virat Kohli அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அவர் எப்படின்னா அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2-3 பேர் தான் இருப்பாங்க. ஆனா அவர் சொன்னதை அவர் எடுத்துப்பாரான்றதும் சந்தேகம் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு லெவல் அவர் மெயின்டைன் பண்ணாரு. அது வந்து சிதா சில நேரத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, சில நேரத்துல கண்ணை மறைச்சிருன்றது, அது கண்ணை மறைச்சது. அவர் டெக்னிக் ஃபால்ட் இருந்தது. அதான் அவர் சொல்றதுக்கு அவர் பேட்டிங் கோச்சு கூட தைரியம் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க முதல்ல சொன்னவங்களோட எல்லாம் இவங்கள டபுள், அவர் இன்னும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லயே ஒரு 80-82 செஞ்சுரி அடிச்சுட்டாரு. Sachin Tendulkar வேணா சொல்லியிருக்கலாம், பாஜின்னு சொல்லி பக்கத்துல நின்று டீ குடிச்சிட்டு பேசுற சூழ்நிலை Sachin Tendulkar க்கு மரியாதை உண்டு, காலில் உட்காந்துட்டு. மற்ற மாதிரி விக்ரம் ராத்தோரோ பேட்டிங் கோச்சுக்கெல்லாம் பக்கத்துல கூட போக முடியாதுங்க, பக்கத்துல கூட போக முடியாது.
இல்ல இல்ல அதெல்லாம் தாண்டி கவாஸ்கர் மாதிரி ஆள்கிட்ட போய் கேட்கலாமே.
அதனால அவரோட
அவர் நிறைய 82 செஞ்சுரி அடிக்காட்டாலும் கவாஸ்கர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த out side the off stump விஷயத்துல கவாஸ்கர் நிறைய வாட்டி அவுட் ஆயிருக்காரு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. போய் அப்புறம் இங்கிலாந்துல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு கவாஸ்கர். ஸோ இந்த out side the off stump தான் ஒரு பெரிய ஒரு moving delivery, just seaming delivery outside the off stump is playing. அந்த ஒரு அதை தவிர அதை எனக்கு தெரிஞ்சு விராட் கோலிக்கு பெரிய டெக்னிக்கல் ஃப்ளா இருக்க மாதிரி எனக்கு தெரியல. பட் அப்படி இருக்கும்போது கவாஸ்கரையோ இல்லை ஈவன் Rahul டிராவிடையோ போய் கேட்டிருக்கலாம்னு என்னுடைய பார்வை.
இல்ல, அவரோட இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பாத்தீங்கன்னா விராட் கோலிக்கு வந்து டிட்ராக்டர்ஸும் நிறைய வந்து நிறைய பேர் ஆயிட்டாங்க அவரோட இதனால. நான் நேமே சொல்லுவேன், கங்குலி, கம்பீர், அப்படி பாத்தீங்கன்னா ஓன் பப்ளிக்காவே. அது தவிர பிஹைண்ட் the scenes எத்தனை பேருக்கு இருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா கேரக்டர் அந்த மாதிரி அக்ரெசிவ் கேரக்டரா, ஒரு தனி unique character and doesn't believe and others coming and நீங்க போய் சொல்லலாம்னா ரெண்டு மூணு பேர் தான் நான் சொல்ல முடியும். ஒரு Sachin Tendulkar ஓ அல்லது Rahul Dravid நேரம் சொல்லிருக்கலாம். பட் Rahul Dravid லாம் நல்ல மரியாதை கொடுப்பாரு. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து டைம் இல்லை. டைம் இல்லை சென்ஸ் ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். ரெஸ்ட் வேணும். நீங்க வந்து டெஸ்ட் பண்ணணும், மூவிங் கண்டிஷன்ஸ்ல ஆடணும். இது முன்னாடி நடந்திருக்கு. கொஞ்சம் அவர் வந்து முன்னாடி டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாரு. கொஞ்சம் ஏதோ ரிஸ்ட் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணாரு ஏர்லியரா. அப்போ வந்து பேட்டு திரும்பாம இருக்கிறதுக்காக. அதெல்லாம் வந்து இப்போ மறுபடியும் பண்ணி வர்றதுக்கெல்லாம் டைம் வேணும். இப்போ ஐபிஎல் ஆடிட்டே இருக்காரு, ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டாரு இப்போ. ஸோ அதனால ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் டைம் ஆஃப் எடுத்திருந்தாருன்னா அவர் இது ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணி, அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கு. அவருக்கு தெரியாத டெக்னிக்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தருக்கு இன்னைக்கு கரண்ட் ஃபார்மட்ல யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அதனால வந்து அவர் வந்து என்ன சொல்றது, கண்ணை மறைச்சிட்டு தான் நான் சொல்றேன், நான் நினைப்பேன் அவர் டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும். அதுக்கு வரிசையா வந்து ரொம்ப என்ன சொல்றது, சாதாரண ஆள் பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு. இதுதான் உண்மை. மற்றபடி அவரோட பேட்டிங் இன்னொருத்தர் இமிடியேட் எல்லாம் யாரோடையும் நிரப்ப முடியாது. இங்கிலாந்துல Indian batting batter, especially middle order batter கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க முதல் 2-3 இன்னிங்ஸ்க்கு. ஆனால் பார்க்கலாம். நமக்கு வந்து இப்போ வந்து கருண் நாயர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸா தோன்றது தெரியல. ஒரு 3-4வது பிளேயரா முதல் 3 ஓகே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ரன் அடிப்பாங்கன்றது பார்க்கணும். நாலாவது கருண் நாயர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது நம்புறேன். இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு டபுள் 100 அடிச்சிருக்காரு இங்கிலாந்துல போயிட்டு. இங்கிலாந்துல யார் போட்டாலும் கண்டிஷன்ஸ் அதுதான். ஏர்லி சம்மர் இது. ஸோ அதுலயே டபுள் 100 அடிச்சிருக்காருன்னா போர் போலிங்கா இருந்தாலும் நீங்க தப்பா அடிச்சிருவீங்க. அந்த மாதிரி சூழல்ல அடிச்சிருக்கிறதுனால அவரை நம்புறேன். டெஸ்ட் கிரிக்கெட்ல நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுப்பாருன்னு நம்புறேன். பட் யங்ஸ்டர்ஸுக்கு ரியல் சேலஞ்ச், ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எந்த யங்ஸ்டரும் கங்குலியும் Rahul Dravid தவிர எல்லா யங்ஸ்டர்ஸும் கஷ்டப்பட்டுருக்காங்க முதல்ல ஆடும்போது இன்டர்நேஷனல். ஆனா இங்கிலாந்துக்கும் போலர்ஸும் கொஞ்சம் லென்த் கொஞ்சம் மேல போறதுக்கு இருக்காங்கன்னு தெரியல.
Correct correct.
இப்ப இருக்கிற போலர்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு அடி ஷார்ட்டா தான் போடுறாங்க.
பேக்கப் லென்த் தான் போடுறாங்க.
பட் பேக்கப் லென்த் தான் போடுறாங்க.
அது ஒரு
ஆனாலும் என்னன்னா, இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்னு வந்தபோது நமக்கு எப்படி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிராட் அண்ட் ஆண்டர்சன் இருக்கும்போது கொஞ்சம் க்ளோசர் டு ஸ்டம்ப்ஸே போட்டு நிறைய விக்கெட் எடுத்தாங்க. அது வந்து எல்லாரோடையும் இங்கிலாந்துல நல்லா எடுத்தாங்க அவங்க ரெண்டு போலர்ஸ். பட் இப்போ போடுற போலர்ஸ்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் போடுறாங்க. பட் சீரிஸ் ஆரம்பிச்சா தான் தெரியும் எப்படி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க போறாங்கன்னு. பட் அப்படி இருந்தாலும் நீங்க ஒரு நல்ல பாயிண்ட் கொண்டு போனீங்க இந்த டிஸ்கஷனை. இந்த England series very vital series for India. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, புது WTC championship ஆரம்பிக்குது. அப்ராட்ல நீங்க வின் பண்ணாதான் you will be able to go to the finals very easily. இந்தியாவில் மோஸ்ட்லி இந்தியா நல்லா பண்ணிடுவாங்க, வின் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நியூசிலாந்து சீரீஸ் தான் ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
இது பேக்கப்.
அது கண்டினியூ ஆகும்னு எனக்கு தோணலை. ஆனால் வெளிநாட்டில் போய் வின் பண்ண, ஆஸ்திரேலியாலையோ இல்லை இங்கிலாந்துலையோ இல்லை சவுத் ஆப்பிரிக்காலோ வின் பண்ணால் ஃபைனல்ஸ் போகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் இன்னொரு 2 வருஷத்தில். அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 2-3 சீரீஸுக்கு Virat Kohli ஆடி இருந்தாருன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல பிரிட்ஜ், ஒரு he will be the bridge towards the youngsters and he can mentor தம்ன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அந்த ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது Virat Kohli இருந்திருக்கலாம்னு தோன்றுது.
இல்ல, யங்ஸ்டர்ஸ் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறது எல்லாமே இன்னைக்கு வந்து இந்த பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குன்னு அட்மாஸ்பியர், மோல்டிங் யங்ஸ்டர்ஸ்ன்றது அது இந்த மேனேஜ்மெண்ட்ஸ் அவ்வளவா அதை நம்புறது இல்லை. ஏன்னா இதுதான் 365 டேஸ் ஆடுறீங்க, எங்க உனக்கு தான் க்ரூம் பண்ணணும், நீ இங்க வரும்போதே நீ வரணும், அந்த மாதிரி தான் திங்க் பண்றாங்க இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு எல்லாமே ஸோ குயிக்கா இன்ஸ்டன்டா பண்ணணும். நீங்க பெர்ஃபார்ம் பண்ண நான் 2 இன்னிங்ஸ் கொடுப்பேன், 4 இன்னிங்ஸ் கொடுப்பேன், you lot to show your mettle, we cannot wait you to பிளாசம்னு இன்னைக்கு தேரி அப்படிதான். ஸோ அதனால யங்ஸ்டர்ஸ் சான்ஸ் ரீசனபிளா கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா ஃபைவ் டெஸ்ட் சீரிஸ் இது அதுல வந்து பெர்ஃபார்ம் பண்ணலன்னா நீங்க வந்து விட்டுடுவீங்க உங்க ஆப்பர்ச்சுனிட்டியை. அதை தவிர இந்த லெவலுக்கு வராத யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவோ ட்ரீம் பண்ணி இந்தியன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடணுன்றது நம்ம டொமஸ்டிக் கிரிக்கெட்லயும் நம்ம பார்த்துருக்கோம். 2-3 பேர்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க, சான்ஸ் கிடைக்காதுன்ற அந்த சூழ்நிலையில. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது BCCI ஒரு ஓவரால் டிசிஷன் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணலாம். பட் பிளேயர் பார்க்கும்போது யாரை எலிமினேட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். அதுதான் உண்மை. இங்கிலாந்து சீரீஸ்ல இந்தியா கொஞ்சம் மிடில் ஆர்டர் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்றது எல்லாருமே நான் எதிர்பார்க்கறது தான்.
என்னோட நிறைவு கேள்வியோ ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ Rohit Sharma வுக்கும் ஒரு நல்ல ஃபேர்வெல் கிடைக்கலன்னு நம்ம போன போன எபிசோட்ல பேசினோம். அதே மாதிரி இப்போ Virat Kohli க்கு டெஸ்ட் மேட்ச்ல ஒரு ரிட்டையர் ஆயிட்டாருன்னு சொல்றது வந்து ஒரு ட்விட்டர் மூலமா ஒரு மெசேஜ் வருது. இவ்வளவு 51 செஞ்சுரி கிட்டத்தட்ட அடிச்சவர் டெஸ்ட் மேட்ச்ல, மொத்தம் 81 செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஐ மீன் டெஸ்ட் மேட்ச்ல 31 செஞ்சுரி அண்ட் ஒன் டேல 50 செஞ்சுரி அடிச்சிருக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர்.
டெஸ்ட் மேட்ச ஒரு புது விதமான கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சு, அது ஒரு இன்ட்ரெஸ்ட் லெவல்ல ஸ்டேடியத்துக்கு ஜனங்களை கூட்டு வந்த ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவர் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை, டெஸ்ட் மேட்ச் ரிட்டையர்மெண்ட்டை ட்விட்டர் மூலமாவோ இல்லை இன்ஸ்டாகிராம் மூலமாவோ சொன்னது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு ஒரு தனியாக ஒரு டெஸ்ட் மேட்ச் வச்சு சச்சினுக்கு எப்படி நீங்கள் அவரோட ஃபைனல் டெஸ்ட் மேட்சை வான்கடேயில் வச்சிங்களோ அது மாதிரி ஒரு டெஸ்ட் மேட்ச் வச்சு அவரை ரிட்டையர் பண்ண வச்சிருக்கலாமோன்னு எனக்கு தோன்றுறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இல்ல, எல்லாருமே எதிர்பார்க்கறது தான் அது. ஆனா சச்சினுக்கு பாத்தீங்கன்னா சந்தீப் பட்டேல் அப்ப இருக்கும்போது ஒரு லாங் டிஸ்கஷன் நடந்தது, நெகோசியேஷன் நடந்தது. அதுல வந்து ஒரு 15 டேஸ் வச்சுங்களேன், நான் நம்பர் சும்மா சொல்றேன், 15 டேஸ் நடந்து வச்சுங்களேன். அப்போ வந்து ஓகே, இதெல்லாம் மனசு தானே, ஒரு இதெல்லாம் வந்து ஒருத்தரோட கரியர், ஒரு ஆஃபீஸ் கரியர் மாதிரி தான் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன போறோன்றது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப வருத்தப்படுவாங்க, அவருக்கும் ஒரு டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு நெகோசியேஷன் நடந்தது. பட் இந்த கேஸ்ல வந்து negotiation only to play further தான் நடந்தது ஒழிய ரிட்டையர்மெண்ட் பற்றி நடக்கல. ஸோ அதனால இவர் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டார், இன்ஸ்டாகிராம்ல போட்டாரோ ட்விட்டர்ல போட்டாரோ ஒரு முடிவு எடுத்துட்டார். ஆனாலும் முடிவு எடுத்தாலும் இன்னொரு ஃபார்மேட் இருக்குன்னு பாத்துக்கலான்ற ஒரு இது. அது தவிர பாத்தீங்கன்னா Virat Kohli நீங்க சொன்ன மாதிரி நிறைய இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் ரிவைவ் பண்றதுக்கு, தூக்கி நிறுத்துறதுக்கு நிறைய பாடுபட்டார். ஃபிட்னஸ் ஒண்ணுமே போதும் அவருக்கு. ஃபிட்னஸ் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரெஜிம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் ஃபிட்டா இருக்கணும். 15 பேரும் சும்மா உள்ள உட்காரவன் அந்த ஃபிட்டா இல்லை, 15 பேருக்கும் யோகா டெஸ்ட் எல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் ரிஃபார்ம் பண்ணாரு. நிறைய பேர் அதை திட்டினாங்க, என்ன இது யோகா டெஸ்ட், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு எதுன்னு. ஃபிட்டா இருந்தா தான் மைண்ட் நீங்க சொன்னது கேட்கும். ஆனா நான் கடைசி 1 ஹவர் தான் நிறைய மாற்றங்கள் நடக்கும். 6 மணி நேரம் கேமுக்கு 5 மணி நேரம் வந்து ஒண்ணுமே இருக்காது. 6வது மணி நேரம் நியூ பால் எடுத்ததுக்கு அப்புறம் நிறைய நடக்கும், மாற்றங்கள் நடக்கும். அதுக்கு நீ ஃபிட்டா இருக்கணும், மென்டலி ஃபிட்டா இருக்கணும். அப்புறம் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச் பண்ற கான்செப்ட்லாம் இவர்கிட்ட நடக்கல. அவரே வந்துருவாரு நம்பர் 4. எனக்கு 20 நிமிஷம் முன்னாடி அதெல்லாம் அந்த மாதிரி திங்க் பண்ணவே இல்லை. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் ரிஃபார்ம்ஸ் தானே. ஏர்லியர் கன்வென்ஷனல் திங்கிங்லேருந்து கொஞ்சம் மாற்றி, அது இன்னொன்று கூட சொல்லுவேன், 5 போலர் ஆட வச்சது இவர் பீரியட்ல தான். நோ வே, போலர் தான் எனக்கு வின் பண்ணி கொடுக்கணும், போலருக்கு கொண்டு சப்போர்ட் பண்றதுக்கு ரன் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது போலர் வந்து கண்டிப்பா 5 போலர் இருந்தால் தான் நான் வந்து ஒரு 90 ஓவர் போட்டாகணும் இல்லையா ஒரு செஷன், ஒரு டேக்கு. ஒரு டயர்ட் போலரை போயிட்டு நான் வந்து போடு போடுன்னா நான் என்ன பண்ணுவேன், பாவம் அவனும் மனுஷன் தானே. ஸோ அதை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்தாரு. அது இவருக்கு நல்ல ஒரு சக்சஸ். 40 டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணியிருக்காரு. 60 டெஸ்ட் மேட்ச் ஒரு லீட் பண்ணும்போது 40 வின் பண்ணியிருக்காரு. அது இது நிறைய ஓவர்சீஸ் 2 WTC finals வந்ததுக்கு முழு முழு காரணம் இவர் தான். இவரை யூஸ் பண்ண பவுலர்ஸ், இவர் ஃப்ரேம் பண்ண டீமு அப்படின்னு ஃபிட்னஸ் இதெல்லாம் சேர்த்து வரும்போது it's an icon, test icon, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதுபடி மோரவர் வந்து அவருக்கு கொடுத்த விதம், நான் என்ன நினைக்கிறேன், ரோஹித் சர்மாக்கு ஒரு ஃபேர்வெல்ன்றது நடக்கல, இவருக்கும் நடக்கல. ஏன்னா இன்னைக்கு இருக்க ஃபாஸ்ட் ஓவர்ல நடக்கல. ஆனா ரோஹித் சர்மாவுக்கு ஒரு ஸ்டேடியம்ல ஒரு ஸ்டாண்ட் அவர் நேம் அவர் மேல வச்சாங்க Bombay cricket association. Delhi cricket association அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். இவருக்கு ஒரு ஸ்டாண்ட் நேம் கொடுத்துட்டு ஒரு பப்ளிக் ஒரு அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு நல்லா பண்ணலாம். 100 டெஸ்ட் மேட்சுக்கெல்லாம் பண்ணாங்க இல்லையா, ஒரு கேப் கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஹாஃப் அன் அவர் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு மீடியாவுக்கு கொடுக்கலாம். அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் டைம்ல ஒன்று ரைப்பால பண்ணலாம், பண்ணுவாங்க.
அஸ்வினுக்கே நான் அதை சொன்ன என்னோட ஏர்லி ஸ்பீச்சில் சொல்லியிருக்கேன், ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் அஸ்வின் 100 டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காரு, 500 டெஸ்ட், அவருக்கே ஏன் பண்ணக்கூடாது? ரிட்டையர்ட் பிளேயர்ஸ். இதே வந்து Rohit Sharma பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் என்னெல்லாமோ கிரிக்கெட் ஆடிருக்கேன், எல்லாருக்கும் மறந்துடும். பட் Rohit Sharma நேம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே வந்து என்னோட இதெல்லாம் வந்து மறுபடியும் ரீகலெக்ட் ஆகும் அப்படின்றது அவரை ரொம்ப சந்தோஷப்பட்டார் அந்த அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட அந்த அக்கேஷன். அந்த மாதிரி விராட் கோலிக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கொடுக்கணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. BCCI அதை பண்ணுவாங்கன்றது, டிடிசி அதை பண்ணுவாங்கன்னு கண்டிப்பா நம்புறேன்.
ஓகே ஓகே, அதுவே உங்களோட நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். மிகவும் நன்றி எஸ்.என். சுகுமார். நம்ம நேயர்களே, நம்ம இன்னொரு எபிசோட் கிரிக்கெட்டை பற்றி பேச வருவோம் இன்னும் சில நாட்களில். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.
நன்றி.